இந்த உலகத்திலேயே நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ற மனுஷங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி இந்த உலகத்திலேயே நான் தான்ப்பா ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ற மனுஷங்களும் யாரும் கிடையாது. ஏன்னா காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி அது மாறிக்கிட்டே போகும். வாழ்க்கையில ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்லை, அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு தடவை கூட அழுவாத பணக்காரனும் இல்லை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மாறி மாறி நடக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் வந்து கஷ்டம், நமக்கு தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லி புலம்புறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதே மாதிரி நம்ம தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறத நினைக்கவும் முடியாது. ஏன்னா சந்தோஷங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு டெஃபனிஷனை கொடுக்கும். சில பேருக்கு பணம் சேர்க்கறதுல சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு வந்து கோவிலுக்கு போறது சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு பிள்ளைங்க கூட இருக்கிறது சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு குடும்பத்துல இருந்தாலே சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு வேலைக்கு போறது சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு வேலைக்கு போகாதது சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு மத்தவங்க கூட பகிர்ந்து சாப்பிடுறது சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு தான் மட்டும் வச்சுக்கிறது சந்தோஷமா இருக்கும். இதுல சந்தோஷங்கிறது நம்ம எந்த ஒரு டெஃபினிஷன்லையும் கொண்டு வர முடியாது. உங்களுக்கு எதுல சந்தோஷம்னு comment.